வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ துவையல். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு துவையல் செய்ய போகிறோம். வாழைப்பூ துவையல். வாழைப்பூ வாங்கி வச்சுருக்குறோம். வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் அதையும் கொஞ்சம் அரேஞ்ச்டாக பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிடலாம். நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு மடல் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு இதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு இதுக்குள்ளே இருக்கிற இதை வந்து ஒரு நரம்பு ஒன்று இருக்கும், அந்த நரம்பை எடுக்கணும். அந்த நரம்பும் அந்த மேல் தோலும் எடுக்கணும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்படி இந்த இதை வந்து லேசாக இப்படி எடுத்துட்டு இந்த நரம்பு தனியாக தெரியும், மேலே வந்து இப்படி இருக்கும், தெரியுதுங்களா? இதையும் எடுத்துட்டு இந்த மேலே இந்த இடத்துல கொஞ்சம் திக்காக ஒரு கவர் மாதிரி இருக்கும், இது பாருங்கள், தெரியுதுங்களா? இதையும் எடுத்துடணும். இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் எடுத்துட்டு இது மாதிரி ஒரு 5-6 செட்டு எடுத்துக்கிறேன் துவையலுக்கு. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம துவையலுக்கு அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாழைப்பூவில் அந்த நரம்பும் அந்த மேலே இருந்துற ஒரு சின்ன அந்த கவரும் அதை எடுத்துட்டேன். இன்றைக்கி துவையலுக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு 4 அடுக்கு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 4 அடுக்கில் இருக்கிற பூக்கள் மட்டும் எடுத்திருக்கிறேன். இதை வந்து இப்போ துவையல் அரைக்கிறதுக்கு எடுத்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். மிளகா ஒரு 9 மிளகா கிட்ட போட்டிருக்கிறேன். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த மிளகா காரம் இருக்காதனால நான் இவ்வளோ போட்டிருக்கேன். அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற மிளகா காரத்தை பொறுத்து அளவு கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டுடலாம். அந்த காஞ்சிட்ருக்க எண்ணெயில் வந்து ஒரு சொலை புளி போடுறேன். இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் இதில் தேங்காய் சேர்க்க மாட்டோம். ஆனால் தேங்காய் துவையல் டேஸ்ட்டு நல்லா அதே டேஸ்ட் இருக்கும். எல்லா சுவைகளும் அறுசுவையில் வந்து இனிப்பும் கசப்பும் தவிர மற்ற 4 சுவைகளும் இந்த துவையலில் இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு எப்போவும் எடுக்கிறதும் எடுத்து அதோட கூட ஒரு டீஸ்பூன் முழு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொஞ்சம் கூட கொஞ்சம் உளுந்து சேர்க்குறப்போ இது கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்து உளுந்து செவக்கிறப்போ நம்ம பெருங்காயத்தை சேர்த்துடலாம். பெருங்காயம் நல்லா தாராளமாக ஒரு டீஸ்பூன் சேர்க்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து அந்த மிக்சியில் போட்டிருக்கிற மிளகாயோட இதையும் சேர்த்து போடலாம். அடுப்பில் கொஞ்சம் பெருசான ஒரு வாணலி வச்சு அதில் ஒரு நல்ல ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா இந்த வாழைப்பூவை வதக்கிறதுக்கு கொஞ்சம் தாராளமாக வேணும் இல்லையா? இப்போ அதில் இந்த வாழைப்பூவை வந்து போட்டு அப்படியே வதக்கிடலாம். இது நறுக்கணுங்கிறதுலாம் இல்லை, நல்லா கொஞ்சம் பொறுமையாக நம்ம லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கிறப்போ நல்லா வதங்கி கொஞ்சமாக ஆகிடும்.
ஒரு 2 மினிட்ஸ் தான் வதக்கியிருப்பேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லாவே வதங்கிடும். இன்னும் ஒரு 1 மினிட், ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இது ஆறினோடனே கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மிளகா வத்தல், புளி, அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சது எல்லாமே ஏற்கனவே மிக்சியில் போட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். அதோடு இந்த வதக்கின வாழைப்பூ ஆறினோடனே உப்பு வாழைப்பூவும் சேர்த்து அரைச்சிடலாம். தேவையான உப்பு இந்த மிக்சியில் சேர்த்துட்டேன். வதக்கின வாழைப்பூ இதில் அதோடு சேர்த்துடலாம். நல்லாவே அரைப்பட்டுருச்சு. தேங்காய் துவையல் மாதிரியே இருக்கும். தேங்காயே சேர்க்கலை, ஆனால் டேஸ்ட்டும் தேங்காய் துவையல் மாதிரி தான் இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாதத்தில் கொஞ்சம் துவையல், இந்த துவையல் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். நல்லா டேஸ்டியான ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு துவையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாட்டில் சாதாரணமாக துவர்ப்பு சத்து ரொம்ப சேர்க்க மாட்டோம். ஆனால் வாழைப்பூவில் வந்து நல்ல துவர்ப்பு சத்து இருக்குது. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது டேஸ்டியாகவும் இருக்கும். இது செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.